நமது தமிழன் சட்ட உரிமை கழகத்தின் மாவட்ட பொதுச் செயலாளர் திரு முகமது காதர் ஷா அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்துவார்கள்.
சத்தமாக பேசுங்க, லவுடாக பேசுங்க, அப்போ தான் அதில் விழுகும் மைக்கில்.
அனைவருக்கும் மாலை வணக்கம் நண்பர்களே. நமது தமிழன் சட்ட உரிமைகள் கழகம் அழைப்பை ஏற்று வருகை புரிந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்தபடியாக நமது நிகழ்ச்சியின் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் தோழர் எம் முக்கம் கான் அவர்களையும், சிறப்பு அழைப்பாளர் காலை அஞ்சல் அதிரடி செய்தி ஆசிரியர் ஜனாப் சை ஹக்கீம் சேட் மணக்காயர் அவர்களையும், சிறப்புரை வழங்குவதற்காக தலைப்பு ஒன்று சட்டக்கல்வியின் அவசியம் மாநில ஒருங்கிணைப்பாளர் தோழர் ஏ முகமது ரஃபீக் அவர்களையும், தலைப்பு ரெண்டு இந்திய நாட்டின் உயிர்நாடி அரசியல் அமைப்பு சட்டம் மாநில பொதுச் செயலாளர் தோழர் டாக்டர் ஆர் அப்துல் கலாம் அவர்களையும், மற்றும் எம் காளீஸ்வரன் எம்கம் பிஎல் வழக்கறிஞர் நோட்டரி பப்ளிக் ராமநாதபுரம் அவர்களையும் விழாவிற்கு வருகை தந்து சிறப்புரையாற்று சிறப்புரையாற்றி சிறப்பாக்கி தருவதற்கு வந்து வந்து வந்திருக்கக்கூடிய அனைவரையும் வருக வருக என வரவேற்கதில் மீண்டும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். தமிழன் சட்ட உரிமைகள் கழகம் ஏன் நம்ம இந்த நிகழ்ச்சியை இங்கே ஏற்பாடு செய்யணும், ஏன் நடத்தணும் அப்படின்னா, இன்னைக்கு வந்து நிறைய விஷயங்கள் நம்ம தூங்கிக்கிட்டு இருந்தாலும் பிரச்சனைகள் வந்து நம்ம அறியாமலே வந்து தட்டிக்கிட்டு இருக்கு. அப்போ இதெல்லாம் சரி பண்ணணும் அப்படின்னா ஒரு ஸ்டேஷன் போனாலோ கோர்ட்டு போனாலோ எதுவுமே சரியாக அது மூலியமாக இடைவெளி இல்லை. இதெல்லாம் சரி செய்யணும் அப்படின்னா நம்ம வந்து சட்டத்தை பற்றி விழிப்புணர்வு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நம்ம மட்டும் அல்லாது நம்மளுடைய சந்ததியினருக்கும் இதை நம்ம கொண்டு போய் சேர்க்கக்கூடிய கட்டாயத்தில் இருக்கோம். அதையும் தாண்டி நிறைய விஷயங்கள் நம்ம தமிழன் சட்ட உரிமைகள் கழகம் மூலியமாக வந்து நிறைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ், நிறைய வேலை வாய்ப்புகள், எல்லாரும் ஒன்றுபட்டு இந்த விஷயத்தை நம்ம கொண்டு போய் சேர்க்கறதுல எல்லாருடைய சப்போர்ட்டும் நம்மளுக்கு பெருமளவில் வந்து இந்த இடத்துல வந்து தேவையாக உள்ளது. அதன் அடி அதன் அடிப்படையில் அடுத்தபடியாக அடுத்தபடியாக மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் மக்தூம் கான் சிறப்புரையாற்றுவார்கள்.
அடுத்தபடியாக வாழ்த்துரை கூறுவதற்காக நமது காலை அஞ்சல் அதிரடி செய்தி ஆசிரியர் திரு சை அகீம் சேட் மரைக்கார் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை அமைப்பு தினத்தை முன்னிட்டு தமிழக சட்ட உரிமை கழகத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இம்மாபெரும் நிகழ்ச்சிக்கு தலைமை ஏற்று நடத்தி கொண்டிருக்கும் மாவட்ட பொதுச் செயலாளர் அன்பு சகோதரர் முகமது காதர் அவர்களே, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும் அன்பு சகோதரர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் மக்தும் கான் அவர்களே, மேலும் இந்த அமைப்பு தமிழகம் முழுவதும் சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டு மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளையும் சட்ட நுணுக்கங்களை வைத்து சட்டத்தின் வழியாக பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த தமிழக சட்ட உரிமை கழகத்தினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் முகமது ரஃபீக் அவர்களே, அதேபோல் எங்கெல்லாம் சட்டத்தினால் மக்கள் பயனடைகிறார்களோ அங்கெல்லாம் தனக்கே உரிய சட்ட நுணுக்கங்களை வைத்து அவர்களுக்கு ஒரு தூணாக இருந்து பாதுகாத்துக் கொண்டு வரும் அன்பு சகோதரர் ஜனாப் டாக்டர் அப்துல் கலாம் அவர்களே, மற்றும் இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக வந்துள்ள அருமை சகோதரர் காளீஸ்வரன் வழக்கறிஞர் அவர்களே, மற்றும் நான் சார்ந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரர் மாவட்ட தலைவர் முனிசாமி, மாவட்ட பொறுப்பாளர்கள், மாவட்ட இளைஞர் சங்க செயலாளர் அன்பு தம்பி பிரவீன்குமார், சட்டமன்ற ராமநாத சட்டமன்ற தொகுதி செயலாளர் பாலா மற்றும் இந்நிகழ்ச்சிக்கு கலந்து கொண்டிருக்கிற எங்களுடைய அரசு தொகுதி அருள்பாபு எங்கெல்லாம் பிரச்சனை உள்ளதோ அதற்கு தீர்வுகளையும் மருத்துவ உதவிகளையும் தன்னலமன்றி செய்து கொண்டிருக்கும் என் அன்பு அண்ணன் அன்வர் அவர்களே, அனைவரையும் வருக வருக வரவேற்கிறேன்.
ம் வந்துடும்.
இந்த நிகழ்ச்சிக்கு வாழ்த்தை வழங்க வேண்டும் என்று மக்தும் கான் அவர்கள் அழைத்த போது நீங்கள் கலந்து கொண்டு வாழ்த்தை வழங்க வேண்டும். சட்ட விஷயத்தில் வாழ்த்துவதில் என்ன இருக்கிறது? சட்டத்தில் தான் சொல்ல வேண்டுமே, இதில் வாழ்த்துவதற்கு என்ன இருக்கிறது? ஏதாவது ஒரு சட்ட நிகழ்ச்சியை நாம் வெற்றி பெற்றால், அன்பு சகோதரர் ஒரு வழக்கில் வெற்றி பெற்றால் அவரை வாழ்த்தலாம். இந்த அரசியலமைப்பு சட்டத்தில் வாழ்த்துவதற்கு என்ன உள்ளது என்று கேட்கும் பொழுது, தங்களுக்கு தெரிந்த சட்ட விஷயங்களை கூறுங்கள், அதை நாங்கள் தெரிந்து கொள்ளலாம் என்று கூறினார்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்பது நமக்கெல்லாம் தெரிய வேண்டும் என்பது ஒரு இஸ்லாமியர் எப்படி திருக்குர்ஆனை பற்றி தெரிய வேண்டுமோ, இந்துக்கள் எப்படி பகவத்கீதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமோ, ஒரு கிறிஸ்தவர் எப்படி அவருடைய அடிப்படை சட்டத்தை எப்படி அவருடைய இதை தெரிந்து கொள்ள வேண்டுமோ, அதுபோல ஒவ்வொரு இந்திய குடிமகனும் தன்னுடைய சமுதாயத்தினுடைய அடிப்படை சட்டம் என்ன என்பதை தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கான சட்ட புத்தகங்களை தெரிந்து கொள்ளலாம். இப்போதெல்லாம் நம்மளுடைய கைபேசியிலே பார்த்தாலே சட்டம் என்ன சொல்கிறது, என்ன விஷயம் என்பதை நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். இந்த சட்டங்களை பற்றி பேசும்போதெல்லாம் நமக்கு உள்ள நினைவு வருகிறது, ஒரு சட்டத்தை படிக்கலாம், சட்டத்துக்கு எப்படி இருக்கலாம். ஆனால் சட்டத்தை வாழ்ந்து காட்டிய, அதன்படி செய்து காட்டிய அல்ஹாஜ் பழனி பாபா அவர்களை பற்றி சொல்லாமல் இருக்க முடியாது. ஏனென்றால் தன் வாழ்நாள் முழுவதும் ஒரு எப்படி ஒரு தனி மனிதனுக்கு சட்டம் என்ன சொல்கிறது, அவன் தேவை என்ன செய்கிறது என்பதை அல்ஹாஜ் பழனி பாபா அவர்கள் வாழ்ந்து காட்டினார்கள். அவரே தன்னை ஒரு மெழுகுவர்த்தி போல தன்னை எடுத்துக்கொண்டு தான் மக்களுக்கு
இதை பிடிச்சா விழுந்துடும். ஆ, அப்படி தான் பேசுகிறேன்.
எப்படி ஒரு மெழுகுவர்த்தி தன்னை எடுத்துக்கொண்டு மற்றவங்களுக்கு வெளிச்சம் தருவது போல தானும் வாழ்ந்து சட்டத்தினால் எதை சாதிக்க முடியும் என்பதை சாதித்து காட்டியவர் அல்ஹாஜ் பழனி பாபா அவர்கள். அவரை பற்றி தெரிந்து கொண்டுதான் நாங்கள்லாம் அரசியலுக்குள்ளே வந்தோம். அவர் என்ன சொன்னார், அவர் என்ன செய்தார், பல சட்ட வழக்கறிஞர்கள் கூட கேட்டால் கூட அவர்கள் சொல்வது அல்ஹாஜ் பழனி பாபாவை பார்த்து தான் நாங்கள் ஒரு வழக்கு.